கள்ளசாராயம் வேற போட்டாங்க இப்ப பாத்தீங்கல்ல, கள்ளக்குறிச்சியில எத்தனை குடும்பம் போச்சு. இதே மாதிரிதான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மனசாட்சி கிடையாது. என்னன்னா சாராயத்தை ஊத்தி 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 நம்ம பிள்ளைங்களை பாழாக்கிட்டாங்க. ஒரு தலைமுறையா ஒழிச்சு கட்டிட்டாங்க. நம்ம கண்ணதுக்கு நம்ம பிள்ளைங்களா படுத்து பெறலுதுங்களா இல்லையா? யார் வீட்டுலனா குடி இல்லாம இருக்குதா? எல்லார் வீட்லயும் குடி இருக்குது, குடி இருக்குது, அது சமயம் குடிசை இருக்குது. எல்லாம் படிச்சு வேலைக்கு போனா நம்ம இல்லாம ஒரு எல்லாருக்கும் நம்ம ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு வீடு கட்டிக்கணும், ஒரு மா மாடி வீட்டுல இருக்கணும், ஒரு அஞ்சு பவுன் தங்க சங்கிலி போட்டுக்கணும், தாலி போட்டுக்கணும். எங்க இருக்குது தாலியை கொண்டு போய் வச்சிடுறது? எல்லாரும் மஞ்சள் கயிறு போட்டு தானே இருக்கிறோம். அதானே எங்கன்னா இருக்குதா? ஏதாவது சேர்த்து வைக்க முடியுதா? பசங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியுதா? முடியாது. ஏன்னா அதுக்கு கடன் வாங்கணும். எல்லாம் நீங்க சம்பாதிக்கிற அத்தனை காசு எங்க போகுது? குடி கடைக்கு டாஸ்மாக் போகுது. அந்த காசு உங்களுக்கு எப்ப வருது? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துடுறாங்க. போது வேணுமா? அந்த அந்த உங்க வீட்டு காசு தான் வேற மூலமா வந்து சேருது. இதை புரிஞ்சுக்கோங்க. ஐயோ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, ஓட்டெல்லாம் மாத்தி போட்டுறாதீங்க. அது வந்து உங்களை அடித்து பிடுங்கிய காசு, வேற எதுவுமே கிடையாது. உங்களை அடிச்சு உங்க காசு, அது கஷ்டப்பட்டு நீங்க சம்பாரிச்ச காசு, அது திருப்பி கடைக்கு போகுது. கடைக்கு போன காசு தான் திருப்பி வருது. இதை ஞாபகம் வச்சுங்க. எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க. எல்லார்ட்டையும் போய் சொல்றீங்களா? ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா தான் தெரியும். அப்புறம் வந்து காசை கொடுத்து ஏமாத்திட்டாங்கன்னு பயந்து போய் ஓட்டை பிரிச்சு போட்டீங்க, முடிஞ்சது கதை. ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா குடும்பத்துல? சரி நாலு ஓட்டு மாம்பழத்துக்கு போட்டுக்கலாம், இன்னொரு ஓட்டு காசை வேற வாங்கியாச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு போட்டீங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்களை காசை கொடுத்து ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பசங்களுக்கு படிப்பும் கொடுக்க மாட்டாங்க, உங்க பிள்ளைங்களுக்கு வேலையும் கொடுக்க மாட்டாங்க. டாஸ்மாக கொண்டு வந்து ஊத்தி ஊத்தி நம்ம கண்ணெதிர்க்க நம்ம பிள்ளைங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, சாவடிப்பாங்கன்னு சொல்றது கூட எனக்கு மனசு வர மாட்டேங்குது. நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மாம்பழ சின்னத்துக்கு தான் நீங்க ஓட்டு போடணும். மாம்பழ சின்னம் வந்தாதான் அந்த குடியை ஒழிப்பாங்க.